கோவையில் SDPI கட்சியினர் வக்ஃபு சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வக்ஃபு திருத்த சட்டம் முஸ்லிம்களை வஞ்சிக்கும் செயல், முஸ்லிம்களின் உரிமையை நசுக்கும் இது போன்ற கடுமையான சட்டங்களை ஆளும் மத்திய அரசு தொடர்ச்சியாக முஸ்லிம்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கிறது. இதனை மிகவும் கண்டிக்கின்ற வகையில் நாடு முழுவதும் SDPI கட்சி தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களை நடத்தும். இதன் ஒரு பகுதியாக கோவை உக்கடம் வள்ளியம்மை பேக்கரி எதிரில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உள்பட 300க்கும் மேற்பட்ட SDPI கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாவட்ட தலைவர் முகமது இஷாக், தலைமை மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் ரஹீம் வரவேற்புடன் துவங்கிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொழிற்சங்க மாநில பொதுச் செயலாளர் ரவூப் நிஸ்தார், மாநில பேச்சாளர் அபு தாகிர், மாவட்ட பொதுச் செயலாளர் சாகுல் ஹமீத், மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் இப்ராஹிம் பாதுஷா, மாவட்ட துணைத் தலைவர் சிவக்குமார், மாவட்ட செயலாளர்கள் உமர் ஷரீப், அபு தாகிர், அனீஃப் கான், காமிலா பானு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். SDPI கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜா உசேன் அவர்கள் கண்டன உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், எதிர்க்கட்சிகளின் குரல்களை நசுக்கும் வகையில் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வக்ஃபு திருத்த சட்டம் முஸ்லிம்களை வஞ்சிக்கும் செயல், முஸ்லிம்களின் உரிமையை நசுக்கும் இது போன்ற கடுமையான சட்டங்களை ஆளும் ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக முஸ்லிம்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கிறது. இதனை மிகவும் கண்டிக்கின்ற வகையில் நாடு முழுவதும் SDPI கட்சி தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களை நடத்தும். அதன் ஒரு பகுதியாக இன்று கோவையில் இந்த மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தொடர்ச்சியாக இந்த சட்டம் வாபஸ் பெறவில்லை என்றால் CAA சட்டம் போன்று மக்களை திரட்டி சாகின் பாக்குகள் உருவாக வாய்ப்புள்ளது. அதை SDPI கட்சி முன்னின்று நடத்தும் என்று கூறினார். ஆர்ப்பாட்டத்தில் SDPI கட்சியின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் அப்துல் காதர், முகமது இக்பால், பிளாஸ்டிக் அப்பாஸ், வர்த்தக அணி மாவட்ட தலைவர் சையத் இப்ராஹிம், மாவட்ட செயலாளர் அப்பாஸ், தொழிற்சங்க மாவட்ட தலைவர் சையத், செயலாளர் பஷீர், விமன் இந்தியா மூவ்மெண்ட் நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியாக தெற்கு தொகுதி தலைவர் ஷாஜகான் நன்றி உரையாற்றினார்.
கே. ராஜா ஹுசேன், மாநில செயற்குழு உறுப்பினர், SDPI கட்சி. கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக 2025 வக்பு திருத்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்த ஒன்றிய மோடியினுடைய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வக்பு திருத்த சட்ட மசோதா என்பது முழுக்க முழுக்க முஸ்லிம்களுடைய சொத்தை, வக்புனுடைய சொத்தை முஸ்லிம்களுக்காக, முஸ்லிம்களுடைய முன்னோர்கள் இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட அந்த சொத்தை திருட வேண்டும், அபகரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒன்றிய மோடியினுடைய அரசு சில மாதங்களுக்கு முன்பு இந்த மசோதா வரைவை அறிவித்த போது SDPI கட்சி நாடு முழுவதும் அதை எதிர்த்து பல போராட்டங்களை முன்னெடுத்தது. பல்வேறு ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து இது முழுக்க முழுக்க முஸ்லீம் விரோத திட்டம், இது முழுக்க முழுக்க இந்த சொத்தை அபகரிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு போடக்கூடிய திட்டம் என்று ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் போராட்டத்தையும் முன்னெடுத்தது. SDPI கட்சி சொன்னதைப் போலவே அந்த சட்டத்தை அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே மோடியினுடைய ஒன்றிய அரசு தாக்கல் செய்திருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த தாக்கல் செய்த சட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலும் அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற அடிப்படையிலும் SDPI கட்சி நாடு முழுவதும் இன்றைக்கு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு கோவையிலும் இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆடு நனைகிறதே என்று ஓநாய் கவலைப்பட்டதைப் போல முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்று திட்டம் போட்ட மோடியினுடைய அரசு முஸ்லிம்களுக்காக, முஸ்லிம்களுடைய ஏழைகளுக்காகத்தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று பொதுமக்களிடையே ஒரு தவறான கண்ணோட்டத்தை சித்தரிக்கிறார்கள். அந்த கண்ணோட்டத்தை SDPI கட்சி முறியடிக்கும். மேலும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே மோடியினுடைய அரச ஆட்சி அமைப்பிலே ஒரு முஸ்லீம் எம்பி கூட கிடையாது. முஸ்லீம்களுக்கென்று எந்த உரிமைகளையும் சலுகைகளையும் வழங்காத, அவர்களுடைய சலுகைகளெல்லாம் பிடுங்கி கொண்டிருக்கிற, உரிமைகளெல்லாம் பறித்து கொண்டிருக்கிற, அவர்களுக்கு சமநீதி மறித்து சமநீதியை எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிற, மறுத்து கொண்டிருக்கிற மோடியினுடைய அரசு இந்த வக்பு திருத்த சட்டத்தில் மட்டும் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம் என்ற ஒரு அறிவிப்பினை பொய்யாக ஒரு உண்மைக்கு புறம்பான செய்தியை பரப்பிக் கொண்டிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சட்டத்தை மோடியினுடைய அரசு திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறும் வரை நாடு முழுவதும் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து SDPI கட்சி மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.